ஆமா, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்?
ஹாய் செல்லம்ஸ், இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோ அப்டேட்டில் அந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தளம் போடுற வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம சுவர் எழுப்பி அதுக்கு தளம் போடுறது, அதுக்கான கட்டுமான வேலைகள் இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இந்த வாரத்துலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாமே.
தளம் போட்டு இன்னையோட பதினாறாவது நாள்.
ம்.
நேற்றுக்கு பதினஞ்சு, வெள்ளியோட வெள்ளி பதினஞ்சு ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு நாள் ஆயிருக்குது. இப்போ மேலே கம்பி கட்ட, ஆமாம், ரெண்டா ஒன்றாந்தேதி தளம் போட்டோம்.
நவம்பர் சிக்ஸ்டீன் இன்னைக்கு டேட். ம்.
பதினஞ்சு தேதி ஆச்சா நேற்றுக்கு, பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. இப்போது மேலே கம்பி கட்டுறாங்க.
கம்பி கட்டிட்டு
கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க. அது மாதிரி கம்பி கட்டுறாங்க பாருங்க மேலே.
இருக்கு பாருங்க அடுத்த ஃப்ளோருக்கு.
அடுத்தது அடுத்த ஃப்ளோர் எழுப்புறோம் இல்லையா?
ஆமா,
இவங்க சொல்கிற மாதிரி வானத்துலேருந்து பூமி வரைக்கும் நம்ம இடம். இதுல இருந்து வானம் வரைக்கும் கட்ட வேண்டியது தான்.
கிளைமேட் இன்னைக்கு செம்மையா இருக்கு. நான்
செமையா இருக்கு. இங்கே பாருங்க, முருங்கைக்கீரை வேணுமா அப்படியே உடச்சிக்கலாம். நம்ம பால்கனி இது, நம்ம வீட்டு பால்கனிலேருந்து அப்படியே முருங்கைக்கீரை உடச்சிக்கலாம்.
ம்
கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இல்லைன்னா அதில் கம்பளி பூச்சிலாம் வருவாங்க.
ம்
அவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுங்க, கெட்டதுலேயும் ஒரு நல்லது, நல்லதுலேயும் ஒரு கெட்டது சொல்லுவாங்கல்ல. ஜெய் கையை ரெண்டு மூணு வாட்டி போட்டுருச்சு, வீங்கி போயிடுச்சு, அலர்ஜி இல்லை அவனுக்கு.
ம் நேத்து என்னோட எது என்ன கடிச்சதுனே தெரியல, எனக்கும் அந்த மாதிரி வீங்கி போச்சு.
ஆமாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக வேற இருக்குது இந்த முருங்கைக்கீரை. இங்கே பாருங்க பூ எடுக்குது, முருங்கைக்காய் வரப்போகுது.
ம்
அப்படியே உடச்சிக்கலாம் முருங்கைக்காய் நம்ம.
ம் ஆமா, கரெக்டா. இப்போ இது பாத்தீங்கன்னா இந்த கேப் வந்து பால்கனி.
பால்கனி இங்கே தான், இங்கே தான் பால்கனி இருக்கும்.
ம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம அந்த வாடகை வீட்லேயே பால்கனி நம்ம எவ்வளோ என்ஜாய் பண்ணி வாழ்ந்தோம். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியும்.
Flashback.
மழையை ரசிக்கிறியாமோ?
மழைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மழையை.
ம்.
End of flashback.
இப்போ பார்த்தீங்கன்னா அதே தான். இப்போ இந்த பால்கனியில் நம்ம என்ஜாய் பண்ணி லைஃப் அனுபவிக்க போகிறோம். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டம், ஓட்டம் எல்லாம்.
இங்க பாருங்க, வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
அது பாருங்க கம்பி கட்டுறாங்க.
எல்லா கம்பியும் கட்டி முடிச்சிட்டாங்க. அடுத்து அதால அப்படியே சிமெண்ட் ஊற்றணும்.
ஆமாம்
இது பாத்துங்க, பேட்ச் பேட்சா வந்து இதுக்கு வந்து சிமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. தெரியுதா? நிக்கிறதுக்கு சிமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப பிஸியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, நாங்க ஒரு மேய்ப்பாவையை பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னாங்க.
ஆமாம், ஒவ்வொரு அசைவையும் அப்படியே உத்து நோக்கிட்டு இருக்கிறோம். எப்படா நம்ம இந்த வீட்டுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு இருக்குது, காத்துட்டு இருக்கிறோம்.
காத்துன்னு இருக்கிறோம்.
Much, much later.
ம். சரிண்ணே சரிண்ணே, ஓகேண்ணே.
இதில் என்னன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து லேபர் கான்ட்ராக்ட் தான் கொடுத்துருந்தோம். லேபர் கான்ட்ராக்டில் தளம் போட்டு முடிச்சுட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கொஞ்சம் கட்டுமான வேலைகள் போயிட்டு இருந்தது. வேற எந்த வேலையும் நடக்கல. இதுதான் வந்து நம்ம லேபர் கான்ட்ராக்டில் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளால பிஸ்னஸையும் பார்த்துக்கின்னு அங்கேயும் போயிட்டு பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எங்களால் பார்க்க முடியல. அதனால நாங்களும் என்ன சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் நாங்கள் மாற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கும் அப்போ வந்து இன்ஜினியர் தம்பி எடுத்திருந்தாங்களே அவங்களுக்கும் வேறு சைட்டில் வேலை வந்துருச்சு. சரி ஓகேம்மான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து செட்டில் பண்ணி விட்டுட்டு அவருமே வந்து கொஞ்சம் ரிலீவ் கிடைச்சா இருக்கும் போலன்றதான் நினச்சிட்டு இருந்திருக்காரு போல. ஏன்னா அவருக்கும் இன்னொரு பில்டிங் நிறைய வந்திருக்குது. அதனால ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் சுமூகமாக அவர் வந்து அந்த பில்டிங் பார்க்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்பி யாரை கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பத்து வருஷமா நமக்கு தெரிஞ்ச அண்ணன் அந்த பில்டர் இப்போ வந்திருக்காரு இல்லையா ரஜினி ராஜா, அந்த அண்ணன் வந்து நிறைய பில்டிங் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு நம்பிக்கையானாலும் தெரிஞ்சவங்களும் கூட. அதனால மெட்டீரியல் கான்ட்ராக்ட் பேசி ஒரு மூணு லட்ச ரூபா அட்வான்ஸை கொடுத்து அதுக்கப்புறம் அன்னைக்கு திரும்பவும் அவர் பூஜை போட்டார். ஏன்னா அவர் பில்டிங் எடுக்க போறாரு இல்லையா மறுபடியும், அதனால அவர்கிட்ட ஒப்படைக்கிறதால திரும்பவும் அவர் பூஜை ஒரு போட்டு அதுக்கப்புறமா ஒப்படைச்சாச்சு. அட்வான்ஸ் பே பண்ணி அக்ரிமெண்ட்லாம் போட்டு பண்ணியாச்சு. போயிட்டு இப்போ சிறப்பாக வேலைகள் போயிட்டு இருக்குது.
அப்படின்னு ஒரு யோசனை.
பைப்பு உடையாது, பைப் உடையாது, பில்டிங்
ஓகே,
ம்
அது வந்து
நான் என்ன யோசிச்சேன்னாக்கா, பேசாமல் பைப் லைனையும் அது உள்ளாரையே கொண்டு போடக்கூடாது. ஏன்னா அதுக்கு மேலே.
நம்ம வந்து அங்கே ஒர்க்கிங்கே வந்துடும்.
ம் ம்
தனியாக.
இதில் வெண்டி எழுபது இருக்குன்னா இதோ முப்பது எண்ணி தரேன்.
நல்லபடியாக கட்டி கொடுக்கணும். என்ன?
காற்று காற்று ஜாஸ்தி இதில் வந்து
ஆ ஆ.
ஜனவரிக்கே வந்துடுறோம்.
ஒரு அளவு தான் ப்ரோ.
தேங்காய் வச்சுருங்க.
உடச்சி வச்சுட்டு இங்கே
இதுலேயே நல்லா இருக்காங்க. கால் பண்ணுங்க சார். ஓகே.
காட்டுங்க. சூப்பர்ல சாப்பிடு.
என்னன்னா ஒரு விஷயத்துலேருந்து நம்ம மாறும்போது கடவுள் வந்து ஏன் இதெல்லாம் பண்றாருன்னு அதுக்கப்புறமா தான் தெரியுது. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வயிறுல கட்டி இருந்து அதுக்கப்புறம் கர்ப்பப்பை எடுக்கிற ஆப்ரேஷன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இதுவே லேபர் கான்ட்ராக்ட் விட்டுருந்தா நம்ம என்ன ஆயிருக்கும், அந்த நேரத்தில் போய் பார்த்துருக்க முடியாது. ஒரு பக்கம் பிஸ்னஸும் பார்க்கணும், இன்னொரு பக்கம் பையன் கடைக்கு நம்ம எல்லா பொருட்களும் நம்ம தான் இங்கே குடோன்லேருந்து எல்லாமே பண்ணுறோம். அப்படின்றப்ப இவ்வளோ வேலைகளுக்கு இடையில நான் இதையும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் கடவுள் வந்து அதை முன்னவே மாற்றி விட்டுட்டார். நான் அப்படிதான் நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது வந்து நன்மையாக தான் முடியும். அது நிறைய விஷயத்துல நான் பார்த்துருக்கேன், எங்களோட அனுபவம் கூட. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ லேபர்லேருந்து மெட்டீரியல் கான்ட்ராக்ட் போட்டு இப்போ போயிட்டு இருக்குது.
ஹலோ காய்ஸ், நான் உங்கள் பூஜா. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பில்டர் கிட்ட வந்து மாற்றி விட்டுட்டோம் இல்லையா, அதனால வந்து வேலை எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது, செம்ம ஃபாஸ்ட்டாக நடக்குது. ஸோ நாங்கள் இல்லைனாலும் வேலை நடக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து சர்ஜரி முடிஞ்சு இன்னைக்கு செக்கப் போயிருக்காங்க. ஸோ அது வந்து மேஜர் சர்ஜரி முடிச்சுட்டு இன்னைக்கு செக்கப் போயிருக்காங்க. இருந்தாலும் இங்கே வந்து தளம் போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அந்த அப்படி ஒரு பில்டர் தான் வச்சுருக்கோம். நம்ம இல்லைனாலும் அழகாக ரொம்ப அழகாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஜெய் வந்து அடிக்கடி பார்த்துட்டு போயிருக்கான். அந்த அவங்க பாருங்க, அங்கே நிற்கிறான், ஃபோனை பார்த்துட்டு நிற்கிறான் பாருங்க. அவன் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்தோம், ஓகே பார்த்துட்டு போகலாம் என்னென்ன நடக்குது அப்படி சொல்லிட்டு. ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, தளம் எப்படி போடுறாங்க சும்மா அப்படியே பார்க்கலாம்.
சூப்பராக அந்த தளத்துக்கான செட்டிங்ஸ்லாம் சூப்பராக பண்ணியாச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா அதோ எம் சாண்டு, அதுக்கப்புறம் வந்து ஜல்லி போடுற மிஷின்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஒர்க்லாம் வந்து ஒரு மாதிரி பரபரப்பாக போயிட்டே இருக்குது. ரொம்பவே ஜாலியாக இருக்குது. இதெல்லாம் நம்மளோட கனவு, இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சோமே, அந்த மாதிரி மொமெண்ட் தான் இது எல்லாமே. ஸோ மிஷின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மிஷினுக்கெலாம் சூப்பராக பூஜை போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இங்கே தான் ஒர்க் போயிட்டுருக்கு பாருங்கள். இதான் நம்மளோட ட்ரீம் ஹவுஸு. ஆமாண்ணா, ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. ஸோ இங்கே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்து செட்டிங் வச்சாச்சு, தளம் அந்த கான்க்ரீட் கொண்டு வர்றதுக்கு. ஸோ நம்ம பில்டர் அங்கிள் வந்துட்டுருக்காரு. ஸோ ஒரு மாதிரி நல்லா ஃபன்னாக வைபாக போயிட்டுருக்கு. எல்லாமே நல்லதே நடக்கட்டும் கைஸ்.
தலை மேலே ஊத்திடாதுல்ல, தலை மேலே ஊத்திடாதுல்ல.
நானும் vlog ஸ்டார்டிங்கில் எடுத்து வச்சிருக்கேன் கொஞ்சம்.
ஆ.
ஜி கொட்டிடுச்சு. அங்க பாரு கொட்ட போறாங்க பாரு.
ஃபர்ஸ்ட் பாண்ட் இப்போ தான் கொட்ட போகிறாங்களாண்ணா?
கற்பூரத்தோட வந்துச்சு.
Okay okay okay
ஆ guys first bond வந்து கொட்டிட்டாங்க. அங்க பாத்தீங்கன்னா கற்பூரத்தோட வந்துச்சு. நான் வீடியோ ஆன் பண்ணல அப்ப பாத்தீங்கன்னா. ஸோ இந்த ஆன்ட்டி தான் ஃபர்ஸ்ட் பாண்டு கொட்டியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு.
தளம் போட்டு முடிச்சுட்டு அந்த மேலே கொஞ்சம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் செவரெல்லாம் எழுப்பிட்டு தான் அந்த வந்து நம்ம லேபர்லேருந்து மெட்டீரியல் கான்டாக்ட் மாறணும் இல்லையா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேலே வந்து சுவர் எழுப்பி செகண்ட் ஃப்ளோரும் தளம் போட்டாச்சு. என்னென்னா அப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலில் ஆ first floor sorry first floor தளம் போட்டாச்சு.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தளம்.
அப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஸோ இங்கே வந்து அவர் பொறுப்பாக இந்த சிறப்பாக வேலைகள்லாம் பண்ணி நாங்கள் சொன்ன மாதிரியே தளத்தில் அந்த இதெல்லாம் ஊற்ற சொன்னோம். இந்த காங்க்ரீட் வந்து உள்ளே தண்ணி ஊறாமல் இருக்கிறது ஃபிக்ஸிட்டுன்னு நினைக்கிறேன். எங்களை மாதிரியே ஃபர்ஸ்ட் தளத்துக்கு நாங்கள் அதெல்லாம் கூட இருந்து நாங்கள் பார்த்தோம். செகண்ட் ஃப்ளோருக்கும் இவர் அதையெல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம பில்டர் வந்து பண்ணி சூப்பராக சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாரு.
அப்போ அம்மா அப்பாவும் ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் அந்த நிலமையில கூட
செகண்ட் தளத்துக்கு இங்கே இல்லை, ஏன்னா கட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் செக்கப்லாம் போயிருந்தாங்க. ஸோ நானும் ஜெயும் தான் சைட்டில் இருந்தோம்.
ஆமாம்.
அப்போ தான் அந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுத்தது நீங்கள் இப்போ பார்த்ததெல்லாம். ரொம்ப நல்லா பண்ணாங்க சரிங்களா. நாங்கள் அங்கேயே தான் இருந்தோம், ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பார்த்துக்கிட்டோம்.
அப்புறம் படிக்கட்டெல்லாம் அதுக்கப்புறம் தான்
அதுக்கப்புறமே ஒரு மாதம் கழிச்சு தான் நீ வந்து நம்ம வீட்டையே வந்து பார்த்த, வரவே இல்லை.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கிட்ட வரல.
ஏன்னா ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் என்னதான் ஒரு நாலு அஞ்சு நாளில் வீட்டுக்கு வந்துட்டாலும் இங்கேருந்து நான் போகல, ரெஸ்ட் எடுத்துட்டு கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். அப்போதான் வந்து சரி நம்ம அந்த படிக்கட்டெல்லாம் நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கேட்டோம். ஏன்னா சாதாரணமாக இந்த படிக்கட்டெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக எவ்வளோ பார்க்குறோம், நம்ம முதல் முறையாக ஆசைப்பட்டு ஒரு டைம் தான் நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்றப்ப நம்ம கொஞ்சம் ஆசைப்படுற மாதிரி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படிக்கட்டெல்லாம் நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம் அந்த படிக்கட்டுகள்லாம் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா ரிவீல் பண்றோம் பாருங்க. நாங்க கேட்ட மாதிரி எக்ஸாக்டா பில்டர் அங்கிள் வந்து எங்களுக்காக பண்ணி கொடுத்தாரு.
ஆமாம், அழகா இருக்கு. காசு கொடுக்குறோன்றது ரெண்டாவது விஷயம். நம்ம விரு என்ன விரும்புகிறோமோ அதை பண்ணி கொடுக்கறதுக்கும் ஒரு மனசு வேணும் இல்லையா?
நாங்க எந்த ஒரு ரெஃபரன்ஸ் பிக்சர் காமிச்சாலுமே அவர் வந்து ஃபர்ஸ்ட் யோசிப்பாரு, இது பண்ண முடியுமா, என்னால பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லுவாரு.
ஆமா ஆமா,
ஆனாலுமே அவரால் அவருக்கு தெரியலனால யாரையாவது ஒருத்தர் கூட்டிட்டு வந்து அழகா பண்ணி கொடுக்குறாரு.
யாரையாவது வச்சு பிடிச்சி அழகா பண்ணி, ஏன்னா அவரோட வேலையே அதுதானே, பில்டர் தானே.
அதுதானே. ஆஹ்
நிறைய அவர் கட்டிட்டு இருக்க பில்டிங்லாம் நாங்கள் போய் பார்த்தோம், ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.
ஆமா,
அதுல தான் இன்ஸ்பயர் ஆகி சரி ஓகே நம்ம வந்து இவருக்கே கொடுக்கலாம்.
எங்களை ஒரு நாள் கூட்டிட்டு போனாரு. நானு அம்மா அப்பா மூணு பேரும் தான் போனோம்.
ஆ மூணு பேர் தான் போய் பார்த்தோம் அவர் கட்டின பில்டிங்லாம்.
வண்டியில சுத்தினோம். அவர் வந்து குன்றத்தூர்ல என்னென்ன வீடு கட்டியிருக்காரு, பில்டிங் எடுத்து பண்ணியிருக்காரு, எல்லாத்தையுமே காமிச்சாரு. சரி எங்களுக்கு பிடிச்சிச்சு, ஓகே.
ஆமா
அப்புறமும் நாங்க சொல்ற போட்டோஸ்லாம் காமிச்சோம். அங்கிள் எங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் இந்த மாதிரி வேணும், படிக்கட்டு இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொன்னோம்.
ஆமா, இப்படி இருக்கணும்.
அவரும் ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காரு இது வரைக்குமே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்ல நீங்க பாப்பீங்க பாருங்க, வீடு உங்களுக்கு காட்டுறோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எப்படி இருக்குன்னு.
ஆமா,
இது வரைக்கும் நீங்க கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நீங்க பாப்பீங்க பாருங்க.
அதாவது காசு மொத்தமாக கொடுக்க முடியலனாலும் வாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்டபுளாக போகிறாரு. அவர்கிட்ட இருந்ததுன்னா போட்டு பண்ணிட்டு கூட அதுக்கப்புறமா வாங்கிக்குவேம்மா, ஆனால் நானும் வந்து பில்டிங் வந்து என்னோட ஓன் பில்டிங் எடுத்துருக்கிறேன், அதனால கொஞ்சம் எனக்கும் ஃபினான்சியலாக டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே வேலை போயிட்டு இருக்குது. ஆனால் ஸ்டாப் பண்ணாமல் வேலை போயிட்டு இருக்குது. இறைவன் அருளால், நான் எப்பயுமே சொல்கிறது தான், இறைவன் அருளாலையும் பிரபஞ்சத்தோட துணையாலையும் நம்மளோட நம்மாழ்வார் இயற்கை சந்தை வாடிக்கையாளர்கள் உங்களாலையும் தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இனிமேலும் வந்து உங்கள் துணையால தான் நாங்கள் இதுக்கப்புறமும் வரணும். நீங்கள் தொடர்ந்து, அதாவது நம்மளோட Pooja's Kitchen சப்ஸ்கிரைபர்ஸ், வாடிக்கையாளர்கள் ஒரு பக்கம், சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு பக்கம், நீங்கள் எல்லாரும் நினச்சதால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது தான், மற்ற சேனல்ஸ்லையும் ஃபோக்கஸ் பண்ணி அதுலேயும் நம்ம வீடியோஸ் போட்டால் கண்டிப்பாக வந்து நம்ம மேலுக்கு வரலாம். ஆனால் நேரமின்மை காரணமாகவும் பிஸ்னஸ் தான் நம்மளோட முதல் இது. இந்த பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணணுன்றதுக்காக தான் இறைவன் அருளால் அது நல்லபடியாக நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்குது இப்போ வரைக்கும். ஏன்னா தரமான பொருட்கள் கொடுக்கும்போது அதை ஆதரவு கொடுக்கறதுக்கு நான் எப்பவுமே தயாராக இருக்காங்க நம்மளோட நம்மாழ்வார் இயற்கை சந்தை வாடிக்கையாளர்கள். அவங்க எல்லாருக்குமே நான் திரும்ப நூறு முறை ஆயிரம் முறை நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் பத்தாது. சரிங்களா? ஏன்னா குன்றத்தூர் மக்கள் வந்து எங்களை கை தூக்கி விடலைன்னா இந்த ஆன்லைனுக்கு அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஆன்லைன் வந்தது. ஸோ குன்றத்தூர் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எங்களோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள், நன்றிகள். என்ன நன்றின்னு சொல்லிட்டா அது இதாயிட மாதிரி இருக்கும். மகிழ்ச்சிகள் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதுல
எங்களை விட நிறைய பேர் வந்து சந்தோஷப்படுறீங்க நாங்க வீடு கட்டுறதை பார்த்துட்டு.
பார்த்துட்டு இப்போ இன்னைக்கு காலையில ஒரு விஷயம் நடந்து எங்களுக்கு எங்களோட ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லலாம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து அவ்வளோ ஹாப்பியா கமெண்ட் பண்றீங்க.
அவங்க வந்து என்ன வீடு கட்டுறது நம்ம Pooja's Kitchen இதை பத்திலாம் பேசியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு அந்த சேனல் ரொம்ப பிடிக்கும், அவங்கள பார்த்து தான் நான் குன்றத்தூர்ல ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டாவது நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து அங்க எங்கேயாவது இடம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எங்க பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க பாப்பாக்கு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வந்திருந்தாங்க பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு. அவங்க இதை எங்ககிட்ட ஷேர் பண்ணப்போ அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஓகேப்பா, நம்ம ஒரு வீடியோஸ் போறோம்னா அதுக்கு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் ஜிஆர்டில சீட்டு போட்டிருக்கேன், நானும் வீடு கட்ட பிளானிங் போயிட்டு இருக்குமா, அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்
இந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா முன்னாடி வீடியோல, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டாவது வாங்கி டியூப்ளெக்ஸ் கட்டிக்கோங்க, அது வந்து ரொம்ப காம்பேக்டா இருக்கும்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா
இப்போ நீங்க ஒரு ஃபேமிலியில அஞ்சு பேரோ நாலு பேரோ இருக்கீங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா. அதாவது ஒரு ஆயிரம், இப்போ நம்மளோட தேவைகள் இருக்கு, நம்ம ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டும் கட்டிக்கிறோம். ஒரு காசு கம்மியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கிடைச்சா அதை வந்து நம்ம டியூப்ளெக்ஸா கட்டிட்டு போகலாம். நமக்கு வந்து கடைக்கால் செலவு மிச்சம், அழகா ஒரு ஃபேமிலி அழகா ரன் பண்ணிட்டு போயிடலாம். கீழே ஒரு ஹால் கிச்சன், ஆமா ஆமா, கீழே ஒரு ஹால் கிச்சன் போட்டுட்டு மேல டபுள் பெட்ரூம் போட்டா போதும், அவ்வளோ அழகா இருக்கும்.
லாஸ்ட் வீக்ல கூட யாருக்கோ சொல்லிட்டு இருந்தியே, சித்ரா ஆண்டிக்கு நினைக்கிறேன். சித்ரா ஆண்டி. உம் என் அம்மா இன்ஜினியர் மாதிரி ஐடியா கொடுத்துட்டாங்க, போதும் சித்ரா.
மேல மாடி ஃபுல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஐடியா கொடுக்கறதுக்கு இல்லடாமா, இது எல்லாமே அனுபவம் தான்.
ஆமா.
இப்ப நாங்க இதுல போயிட்டு இதை பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் ஓவரால் யோசிச்சு தான் இப்படி பண்ணி, அதாவது காசு நம்ம கிட்ட கம்மியா இருக்கு, நம்ம சொந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்றவங்க, அதாவது பிளாட்ல போய் இன்வெஸ்ட் பண்றதை காட்டிலும் நம்மளோட இடம்னு இருக்கும்.
உம்
அனிதா சம்பத் அந்த அம்மா சொன்ன மாதிரி தான் அந்த பாப்பா கீழ இருந்து மேல வரைக்கும் வானம் வரைக்கும் நம்ம இடம்னு சொல்றாங்க இல்லையா அவங்க, உண்மை அதுதான். ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்னாலும் நம்மளோட இடமா இருக்கும். அதுக்காக தான் நாங்க சொல்றோம். அதுக்காக ஃபிளாட் வாங்குறது தப்புனோ அப்படிலாம் கிடையாது. அவங்கவுங்க சந்தர்ப்ப சூழ்நிலை, அதாவது அவங்களுக்கு இருக்க கம் கேட்டட் கம்யூனிட்டியா இருக்கும், ஒரு பாதுகாப்புக்காக அங்க போகலாம்.
சூழ்நிலை. ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு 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 மாதிரி
இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலயும் ஒரு ஒரு நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குது.
விருப்பம்.
அது அவங்களுக்கு எப்படி அது கை கொடுக்குதோ அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு போக வேண்டியதுதான். நமக்கு இது சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் இன்னும் என்ன சொல்றது, அடுத்தடுத்த லெவல் போயிட்டு கிரக ப பிரவேச பத்திரிகையை உங்ககிட்ட கொடுத்து நீங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்ற அளவுக்கு அந்த பில்டிங் வளர்ந்து நிக்கணும். இது உங்களோட பிளெஸிங்ஸால தான் நடக்கும்.
என்ன இன்டீரியர் ஒர்க்லாம் போதாமே, லைட்டிங்லாம் வாங்க போறாமே, கமெண்ட்ல பேசிக்கிறாங்க.
இல்ல நிறைய ஒருத்தவங்க இன்டீரியருக்கு கூட கேக்குறாங்கம்மா, இன்னும் அந்த அளவுக்குலாம் போலடாமா பில்டிங்கு. கண்டிப்பா நிறைய பேர் கான் வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்றாங்க இல்லையா, அதுக்காக சொன்னேன். அப்ப போகும்போது நிச்சயமா நாங்க கூப்பிடுறோம், எங்களுக்கு சொன்ன பட்ஜெட்ல நீங்க பண்ணி தரீங்கன்னா உங்ககிட்டயே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி வச்சிருக்கேன்.
ஆமா, இன்னும் இன்டீரியர் ஒர்க் அளவுக்குலாம் போல, காசு தான் தேவை.
என்ன அந்த அளவுக்குலாம் போலப்பா.
இன்னும் அவ்வளோ தூரம்லாம் பில்டிங் போல.
ஆமா,
அதுக்குள்ளே நிறைய பேர் கெஸ் பண்ணி ஷாப்பிங் போறீங்க நீங்க இன்டீரியர் ஒர்க் பண்றதுக்கு. இல்லைங்க போகல, நாங்க பாரிஸ்க்கு போகணும்.
இன்னொன்னு அந்த லோன் அப்படியே தான் போயிட்டு இருக்குது. அந்த இன்னொன்னு அதை இன்னும் என்ன சொல்றது, இன்னும் டேக் ஓவர் பண்ணிக்கிறதுக்கு நாங்க முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் நல்லபடியா கிடைச்சிருச்சுன்னா நிச்சயம் நீங்க சொன்ன மாதிரி நம்ம போயிடலாம். எல்லாமே சொல்ற எண்ணம் போல் வாழ்க்கை. நாங்க அந்த அதை கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் இந்த இடம் வாங்குறதையும் கற்பனை பண்ணேன், வீடு கட்டுறதையும் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். போய் அது மொத்தமா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் அதை எப்படியெல்லாம் கற்பனை பண்றேன்றதை கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி எங்களை போலவே நீங்களும் மகிழ்ச்சியா இருக்க இறைவனை மனசார வேண்டிக்கிறேன். வாழ்க வளத்துடன்.
Spread positivity. Love you all. Tata, bye.
Bye.